Welcome to my channel. எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, எங்கள் வீட்டு ராக்கி.
ஏய்
எங்கள் வீட்டு ராக்கின்னா எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஜீவன். நாம் நான் நாமெல்லாம் எப்படி நம்மளை வந்து செல்லமாக நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சி இருந்தால் செல்லமாக வளர்த்துவாங்களோ அதே மாதிரி எங்கள் ராக்கி.
ஆ
எங்கள் ராக்கி எங்களுடைய ஜீவன். அதே இன்னைக்கு நல்லா ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிற வீடியோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது.
என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
பாருங்க எப்படி குளிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள்.
முன்ன இல்லை, ஒன்றரை மூஞ்சி இல்லை,
நேராக ராக்கி எடுத்துகிட்டு போய் நேராக பம்பு செட்டில் மோட்டரில் தண்ணி ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி விட்டேங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை பம்பு செட்டில் நல்லா தண்ணி வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா ராக்கியில் கொண்டு போய் அந்த பம்பு செட்டு தண்ணி வர இடத்துல போய் நிற்க வச்சு பக்கெட்டில் எடுத்து மேலே மோந்து ஊற்றிட்டு இருக்கிறேங்க. தண்ணி வந்து இந்த நல்லா வெயிலாக இருந்தாலுமே இந்த பம்பு செட்டில் வர்ற தண்ணி வந்து நல்லா குளு குளுன்னு இருக்குது. அந்தளவுக்கு ஆனந்தமாக ராக்கி வந்து குளிச்சுட்டு இப்போ வந்து நல்லா மேலாப்பில் பக்கத்தில் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிறோம்.
மூஞ்சிக்கே தண்ணி தெரியல. ஏ ராக்கி.
இப்போ வந்து ராக்கி எப்படி ஆனந்தமாக குளிச்சுட்டு இருக்குது. இங்கேருந்து தண்ணினா எல்லாருக்கும் பயம் இருக்குது. அந்த மாதிரி தான் எங்கள் ராக்கிக்குமே தண்ணினா கொஞ்சம் அலர்ஜி. ஏன்னா காலெல்லாம் நடுங்கிடுச்சு, மேலே கீழே நின்றுக்குது. இருந்தாலும் ஒரு கையில் பிடிச்சிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து குளிக்க வச்சுக்கிறாங்க. வாரத்தில் ஒரு நாள் இப்படி ஆனந்த குளியல் போடுவாங்க. இந்த வெயிலுக்கு நல்லா ஆனந்த குளியல் குளித்த கடைசியில் ராக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாகி ரூமில் போய் படுத்துட்டுருக்குது. இப்போ ராக்கி வந்து ஆனந்த குளியல் இப்போ உள்ள கையை காலெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எடுத்தோடனே சேம் போட முடியாது. ராக்கி வந்து அப்படியே ஓடிடு. அதனால் இப்போ வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறோம். எப்படி தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க பாரு. ராக்கி அப்படியே நடுங்குது, அந்த பக்கம் இந்த பக்கம் ஆட்டுது. ஒரு ஆள் வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் பக்கத்தில் எடுத்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. சரி, பம்பு செட்டில் எப்படி தண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்குது பாருங்க. இந்த தண்ணியில் தான் ராகி வந்து குளிக்க வச்சுட்டுருக்குறோம். இந்த எங்கள் தோட்டத்தை அந்த கிணறு, அந்த கிணத்துலேருந்து தான் இந்த தண்ணி வருது. அந்த கிணறு காட்டுறோம் பாருங்கள். கிணத்துக்குள்ளே ஒரு புறா மட்டும் அங்கே உட்காந்துட்டு வருங்க. ஒரே ஒரு புறா, அதான் கிணத்து புறா. கிணத்து புறா அப்படியே உட்காந்துட்டுக்குது. கிணத்து புறா ஒன்று இருக்குது, உள்ளே இருக்கிற புறா வேறு. கிணத்து புறாவோட இது வேறு, அங்கே வளர்த்துற புறாவோட ரகங்கள் வேறு. இதில் ரெண்டு வகையான ரகங்கள். இப்போ அப்படியே மறுபடியும் பம்பு செட்டுக்கிட்டு வந்தாச்சு. ராக்கி மறுபடியும் வந்து குளிக்க வச்சுட்டு இன்னும் ஷாம்பு போடல, இனிமேல் தான் ஷாம்பு போடணும். ராக்கி ராக்கி அப்படியே ஆனந்த குளியலில் வந்து குளிச்சுக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஷாம்பு, சன்சில்க் ஷாம்பு, இந்த ஷாம்பு தான் ராக்கிக்கு போட போகிறோம். நாலு ஷாம்பு போடுவோங்க. அப்படின்னா ஒரு ஷாம்பு பத்தாது நம்மளுக்குன்னா, தலைக்கு ஒரு ஷாம்பு போதும். ராக்கிக்கு நாலு ஷாம்பு வேணும். ஏன்னா கையில் காலில் அந்த பக்கம் எல்லாம் போட்டுட்டா நாலு ஷாம்பு வந்துடும். நாலு ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிறோம். எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி இந்த மாதிரி நிகழ்வு தான் நடந்துக்கிட்டுது. ஆனந்த குளியலில் ஆனந்த குளியல் போடும் எங்கள் வீட்டு பாசமிகு ராக்கி. எல்லா பக்கம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ராக்கி அப்படியே தண்ணியில் விரட்டு பார்த்துக்கிட்டு அப்படி உட்காந்துட்டு விரட்டு பார்த்துட்டு விட்டா அந்த பக்கம் ஓடிடுது. இன்னும் பூரா கை கால் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
அது குளிராட்டுக்குது, குளிர் அடிக்குது.
இப்போ உதறு வருங்க. தண்ணி எல்லாம் ஃபுல்லாக மேய்ச்சிட்டு குளிரில் வந்து உதடு. வெயிலாக இருந்தாலுமே தண்ணி ஊற்றிட்டோன்னா யாருக்காக இருந்தாலும் குளிர் அடிக்கும். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டு ராக்கிக்குமே நல்லா குளிர் குளிர் அடித்து இப்போ வந்து உதறுது. இனிமேல் வந்து ஷாம்பு போடணுங்க. ஷாம்பு வந்து மெது மெதுவாக ஒவ்வொரு பாகத்துக்கு தான் போட முடியும். எடுத்தோடனே நம்ம நாம் போட்டு குளிக்கிற மாதிரி தலையில் அப்படியெல்லாம் போட முடியாது.
நான் ஷாம்பு மட்டும் குடிச்சுக்கோங்கண்ணா.
இப்போ வந்து நல்லா இது ஒன்று கடைசி ஷாம்பு போடணும். இப்போ ஷாம்பு போட்டு மேலாப்பில் வந்து ஷாம்பு போடுறோங்க. மேலாப்பில் நல்லா ஷாம்பு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா குளிக்க வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து தொட்டிக்குள்ளே வச்சு நல்லா ஒரு ஆனந்த குளியல் போட வைக்கிறோம். இப்போ வந்து நல்லா வந்து ஷாம்பு போட்டு ஒரு வாலுக்கு இந்த மே மேலே தோலில் எல்லாம் வந்து ஷாம்பு போட்டுக்கிறாங்க.
ம், இந்தா.
இப்போ வந்து நல்லா வந்து ஷாம்பு போட்டு தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ வந்து முதுகு கிட்ட வந்து ஷாம்பு போட்டுக்கிறாங்க. வாலில் நல்லா ஷாம்பு போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதை வந்து குளிக்க வச்சா தான் அதில் இருக்கிற டஸ்ட்டு அழுக்கெல்லாம் போகும். வாரத்தில் ஒரு நாள் எப்பவுமே இந்த மாதிரி நாங்கள் எங்கள் வீட்டு ராக்கியை நல்லா குளிக்க வைப்போம். இப்போ வந்து பம்பு செட்டில் அப்படியே தண்ணி வந்துட்டு தண்ணி நிறுத்தலை. ராக்கி குளிக்க போன கடைசியில் தான் தண்ணி நாங்கள் நிறுத்துவோம். ஏன்னா ராக்கி குளிக்கிறதுக்கு ராக்கி குளிக்கிறதுக்கு வேண்டியே நாங்கள் இன்றைக்கி பம்பு செட்டு போட்டிருக்கிறோம். இந்த டைமில் நாங்கள் பம்பு செட்டு போட மாட்டோம், காலையில் தான் போடுவோம். சாயந்தரம் இந்த மாதிரி டைம் வந்து நாங்கள் வந்து பம்பு செட்டு போட மாட்டோம். ஒரு நல்ல கையும் காலும் தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ ராக்கிக்கு இப்போ முதுகுல கையில் காலில் எல்லாம் தேய்ச்சிட்டாச்சு. இனி மூஞ்சிக்கும் கொஞ்சம் தேய்ச்சிட்டா வேலை முடிஞ்சுது. ராக்கி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிடுச்சு பாருங்க. குளிக்க வச்சாலே எல்லாருமே ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் ராக்கியும் வந்து குளிக்க வச்சா நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. நல்ல ஒரு சுறுசுறுப்பு வந்துடும்.
ஷாம்பு போட்டு உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விட்டுருக்குறாங்க. அந்த பக்கம் ஷாம்பெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பக்கெட்டில் எடுத்து தண்ணி ஊற்றி விட்டு தொடச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் ராக்கி அந்த பக்கம் இந்த பக்கம் போகுது. குளித்து குளிக்க வைக்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை தான். அதனால தான் வந்து நாங்கள் வந்து மெதுவாக தான் பண்ணுறோம். ஒரு ராக்கி அப்படியே விட மாட்டேங்குது, உதறது வருங்க. அதனால் அந்த உதறும் போது அந்த தண்ணியெல்லாம் நம்ம மேலே பட்டுட்டு நாம் ராக்கி குளிக்க வச்சு நாம் குளிக்க வேண்டியதாகி போச்சு. இப்போ ஃபுல்லாக குளிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் ராக்கியை வந்து தொட்டியில் முக்கி உள்ளுட்டுருவா. ராக்கி நல்லா நீந்திட்டு நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி வருங்க.
ஏய்
பாருங்கள் எப்படி ஆனந்தமாக இருக்குது, நடுங்கிட்டே இருக்குது. இருந்தாலுமே த பம்பு செட்டில் தண்ணி வந்துட்டுக்குது. இருந்தாலுமே இந்த தண்ணி தொட்டியில் யார் போய் முங்கினாலுமே நம்மளுக்கு நடுக்கம் வந்துடும்.
ஆ
ராக்கி எவ்வளோ ஒரு ஆனந்தமாக குளிச்சுட்டு இருக்குது.
ஆ அந்த பக்கம் அந்த பக்கம் போகு.
வெறும் வெளியேறத்தான் பார்க்குது. ஏன்னா தண்ணி அதிகம், ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டுக்கிறதுனால வெளியேறத்தான் பார்க்குது. இருந்தாலுமே எப்படியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிடும். அது உடம்பு பூரா இந்த த தண்ணி வரும்போது நடுக்கம் வந்துடும்.
ஏய்
இருந்தாலும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகி ராக்கி வெளியே வந்துருக்கும் பாரு.
இப்படியா? ஏய் சரி
இது வந்து அரசாணிக்காய் செடி, பம்பு செட்டுக்கு வெளியே இருக்கிற இடம்.
இங்க வா.
இப்போ ராக்கி எப்படி தொட்டிக்குள்ள முங்கி நல்லா ஆனந்தமாக குளிச்சுட்டு இருக்குங்க.
ம் ம் எப்படி இப்படியா? வா வா வா, அட வா.
இப்போ குளித்த கடைசியில் ராக்கி எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குவாங்க. குளித்து முடித்த கடைசியில் ராக்கி வந்து நல்லா எல்லா பக்கமும் வந்து துண்டை வச்சு நல்லா தவட்டிட்டு இருக்கிற, அது விட மாட்டேங்குது. நல்லா விளையாட்டு காமிக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷப்பாகி உட்காந்துட்டுக்குது பாருங்க. இனி வந்து ரொம்ப சுறுசுறுப்பாகி நான் விளையாடுது பாருங்க.
வெயிலுக்கு.
ராக்கி வந்து நல்லா விளையாட்டு காமிக்குது. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.